ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகளும் நீதி அமைச்சரும் இதில் பங்கேற்றுள்ளனர். சட்டத்தை அமல்படுத்தும் நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் எனவும் மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. விசாரணைகளை தாமதமின்றி முன்னெடுத்து செல்வதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பிலும் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தப்பட்டதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விசாரணைகள் தாமதமடைந்துள்ளமை தொடர்பில் சட்டமா அதிபரினால் ஜனாதிபதிக்கு விடயங்கள் முன்வைக்கப்பட்டதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்தது. குறித்த வழக்குகளை விரைவாக நிறைவு செய்வது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.